Chennai Periyapalayam Bhavani Amman கோவிலுக்கு அருகில் இருப்பாங்க. பெரியபாளையத்தம்மன் திரைப்படம் கூட வந்தது. இதெல்லாம் சொன்னாதான் இன்றைய தலைமுறைக்கு தெரியும். இந்த பெரியபாளையத்தில் இருக்கக்கூடிய பவானி அம்மன் கோவிலுக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஊர்ல பிறக்கிறார். இவருடைய ஆறு ஆறு அல்லது ஏழு மாதம் இருக்கும்போதே இவர் தந்தை இறந்து போயிடுறாரு. தந்தை இல்லாத பிள்ளையாகத்தான் இவர் பிறக்கிறார். ஏழ்மையில அக்கா, ஒரு இரண்டு சகோதரிகள் இவர் வளர்றாங்க. அடுத்த ஒரு வீட்டில் வந்து அவங்க அம்மா வேலை செஞ்சு இந்த பசங்க இவரை வளர்த்துது. பத்து வயதுல வந்து வணிகத்துக்கு வர, வணிகத்துக்கு உதவி பண்றது, மூட்டை தூக்கிறதுக்கு வர, பாரிஸ் கார்னர்னு சொல்லக்கூடிய சென்னையில மூட்டை தூக்க வரார். தன் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு பத்து வயது சிறுவனாக பாரிஸ் கார்னருக்கு வரார். சென்னைக்கு வந்தா மூட்டை தூக்கி வெள்ளைக்காரனுக்கு மூட்டை தூக்கி போட்டு பொழைச்சிக்கலாம் பொருள் வாங்கி. ஏன்னா வெள்ளைக்காரன் பெருமளவுல பொருள் வாங்குறான், அது வெளிநாட்டுக்கு கொண்டு போறான், லண்டனுக்கு கொண்டு போறான். அப்ப அந்த அதுக்கு வராரு. வரும்போது ஆங்கிலேயனோடு பேசி எளிமையாக ஆங்கிலத்தை கற்றுக்கொள்கிறார். போர்ச்சுகீசியனோடு பேசி போர்ச்சுகீஸ் மொழியை கத்துக்கிறார். ஸ்பானியனோடு பேசி ஸ்பானிய மொழியை கற்றுக்கொள்கிறார். ஆக ஒன்றுக்கு மேற்பட்ட மொழிகளை கல்வி அறிவு கல் பள்ளு பள்ளிக்கூடத்துக்கு போகாத வேளாளனுக்கே உரிய சூட்சும புத்தியினால் அவர் அந்த மொழிகளை எல்லாம் படித்து கொண்ட காரணத்தினால், வேளாளனுக்குரிய நேர்மையின் காரணத்தினால், இப்ப நேர்மையா ஒரு ஒரு விவசாயி ஒரு மூட்டை பஞ்சு கொண்டு வரான். அவன் வந்து அன்னைக்கு அந்த பஞ்சுக்கு வந்து பத்து ரூபா பணம் கேட்கறான். இது வெள்ளைக்காரனுக்கு பத்து ரூபாய் கேட்கறான்னு சொல்லாம அவன் இருபது ரூபா கேட்கறான்னு சொல்லி பத் இருபது ரூபாய் வெள்ளைக்காரன்கிட்ட வாங்கி பத்து ரூபாய் அவனுக்கு கொடுத்து பத்து ரூபாய் அடிச்சு விட்ட இடைத்தரகர்கள் நிறைந்த அந்த வணிக மா-, சந்தையில், வணிக மார்க்கெட்ல விவசாயி பத்து ரூபா கேட்கறான், வெள்ளைக்காரன் பத்து ரூபாய்க்கு, வெள்ளைக்காரன்கிட்ட பத்து ரூபா. ஏப்பா விவசாயி பத்து ரூபா கேட்கறான், நீ பத்து ரூபா கொடு வாங்கிக்கிறதுக்கு தயாரியா? அதாவது ஏமாற்றாது ஒரு நேர்மையான வணிகம் செய்த காரணத்தினால் பதிமூன்று வயதில் மிகப்பெரிய இடைத்தரக வணிகத்தில் மிகப்பெரிய பதிமூன்று வயதில். ஏன்னா இந்த பையன் வந்து நேர்மையா சொல்றான், பத்து ரூபா தான் விவசாயி கேட்கறான். ஏன்னா ஏமாத்த ரொம்ப நாள் ஏமாத்த முடியாதுல்ல, பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான். அப்ப அவருக்கு தெரியுமில்ல, இவன் பத்து ரூபா வாங்குறான், விவசாயிக்கு இப்ப, இப்ப இருபது ரூபா வாங்குறான், விவசாயி பத்து ரூபா கொடுக்குறான், பத்து ரூபா அவன் அடிச்சுக்கிறான் போது விவசாயிக்கும் தெரிஞ்சு போயிடும், விளைபொருள் கொண்டு வந்து விற்கிறவனுக்கும் தெரிஞ்சு போயிடும், வாங்குறவனுக்கும் தெரிஞ்சு போயிடும். ஆனா இவர் மொழி, மொழி அறிவினாலும் நேர்மையினாலும் இவருக்கு மிகப்பெரிய புகழ் ஏற்பட்டு இவர் படிப்படியாக பதிமூன்று வயதில் மிகப்பெரிய செல்வந்தன் ஆகுவதற்கு தகுதி உடைந்தவனா செல்-, செல்வம் தயாரி சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுறான்.
அக்கா மகளை திருமணம் செய்து கொள்கிறார். குழந்தை இல்லை. இந்த குழந்தை இல்லை, மிகப்பெரிய சொத்துக்கு அதிபதியாகிறார். மிகப்பெரிய சொத்து. அன்றைக்கு அவர் அவர் வச்சிருந்தது கோடிக்கணக்கான சொத்து. தான் வாங்கின சம்பாதித்த பணத்தில் கும்பகோணம், தஞ்சாவூர், திருவையாறு பகுதிகளிலே நிலங்களாக வாங்கி போறார். வெள்ளாள புத்தி இதுதான், இதுதான் வெள்ளாள புத்தி, இதுதான் வேளாள புத்தி. பணம் சம்பாதிச்சா என்ன பண்ணும்? நிலம் வாங்கி போட சொல்லும். என்ன நிலம்? விவசாய நிலம். கா காணி இருந்தாலும் கவுண்டங்காணிடா அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இதுதான் வந்து இதுதான் அது எந்த வெள்ளாளனா இருந்தாலும் சரி, கொங்கு வெள்ளாளனா இருந்தாலும் சரி, சோழிய வெள்ளாளனா இருந்தாலும் சரி, துளுவ வெள்ளாளனா இருந்தாலும். ஆக விவசாய நிலத்தில் முதலீடு செய்கிறார். தனக்கு குழந்தை இல்லைங்கிறதுக்காக அங்க போய் சோழிய வேளாளரிடத்தில் இரண்டாவது திருமணம் செய்து கொள்கிறார். இறக்கும் போது எண்பது லட்சம் ரூபாய் பணத்தை ரொக்க பணம் வைத்திருக்கிறார். இந்த ஆயிரம் ரூபாய் ஒரு தம்பி சொன்னார், எண்பது லட்ச ரூபாய் பணம் வச்சிருக்கிறோம், வணிகத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் ஒருத்தனுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு, சாகிறதுக்கு முன்னே இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்றான், நான் கடன்காரனா சாக தயாரா இல்லை. நான் எண்பது லட்ச ரூபாய் சொத்துக்கு சொந்தக்காரன், ஆயிரம் ரூபாய் கடனுக்கு கூட பயப்பட்டார். திருவையாறுல மரணம் அடைகிறார் நாற்பத்தி ரெண்டு வயதுல. ஆசியாவில் முதலில் உயில் எழுதிய ஒரு, ஆசியாவிலேயே, இந்த ஆசிய கண்டத்திலேயே உயில் வில் அப்படின்னு எழுதின ஒரு மனிதர் தன் மரணத்தின் பிறகு என் சொத்தை என்ன பண்ணணும் அப்படின்ட்டு, என் சொந்தக்காரன்லாம் சூறையாடிடுவான் அப்படின்ட்டு என் சொத்துக்களை குழந்தைகள் ஆங்கில கல்வி படிக்க பயன்படுத்த வேண்டும். ஒரு பகுதியை என்ன தமிழ் படிக்கணும், ஆங்கிலம் படிக்கணும், இந்த ரெண்டு மொழியை படிப்பதற்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இருநூத்தி எழுபது ஐம்பது எழு முப்பது வருடங்களுக்கு முன்பாக, இருநூத்தி நாற்பது வருடங்களுக்கு முன்பாக ஒரு உயிலை அவர் எழுதியிருக்கிறார்னா எண்பது லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம், அது இல்லாமல் நிலங்கள். அப்புறம் மீதி பணத்துல ஒவ்வொரு கோவில்லையும் அடியார்கள், இப்ப சிவனடியார்னா சிவனடியாருக்கு சோறு போடு, வைணவர்னா வைணவத்துக்கு சோறு போடு, கோயிலுக்கு வர அடியார்களுக்கு சோறு போடு, கோவிலுக்கு பூசவை அப்படின்னு சொல்லி சென்னையில் இருக்கக்கூடிய கபாலீஸ்வரர் கோவிலுக்கு ஒரு லட்சம் ரூபாய், ஒரு லட்சம் வராகன். இன்னைக்கு ஒரு லட்சம் வராகன்னா ஒரு வராகன் ஒரு பவுன், ஒரு லட்சம் பவுன். இன்னைக்கு ஒரு லட்சம் பவுன்னா எவ்வளவு கிலோ கணக்கு தங்கம்னு போட்டுவாங்க, அத்தனை கிலோ தங்கத்துக்கு இன்னைக்கு மதிப்பு என்னன்னு போட்டுவாங்க. கபாலீஸ்வரர் கோவிலுக்கு ஒரு லட்சம் வராகன், காஞ்சி வரதராஜ பெருமாளுக்கு ஒரு லட்சம் வராகன், காஞ்சி ஏகாம்பரநாதருக்கு ஒரு லட்சம் வராகன், மதுரை அழகர் கோவிலுக்கு ஒரு லட்சம் வராகன், மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ஒரு லட்சம் வராகன். இப்படி வந்து இந்த கோவில்களுக்கெல்லாம் எழுதணும் அப்படின்னு சொல்லி அவரே உயிரில் எழுதிடுறார். இந்த சொத்துக்கள் ஒரு பத்து வருடங்கள் சூறையாடப்படுது. அவர் இறந்த பிறகு அந்த உயிலை வந்து யாரும் நடைமுறைப்படுத்த தயாரா இல்லை, சூறையாடப்படுது. ஒரு வெள்ளைக்காரன் நார்டன்கிறவன் வந்து ஒரு கலெக்டர், அவன் வந்து இப்படி ஒரு ஒருத்தன் வந்து வில் எழுதியிருக்கான், ஒரு தமிழன் ஒருத்தன் இங்கு ஒரு சுதேசி இங்க இருந்து ஒரு இவ்வளவு சொத்தை சம்பாதிச்சு வில் எழுதி, அதுக்கிடையில அவர் என்ன பண்ணாரு, சரபோஜி மன்னருக்கு கடன் தரார். வெள்ளைக்காரன்ட்ட கடன் வாங்கியிருக்கான் அதிக வட்டிக்கு சரபோஜி மன்னன்.
தஞ்சாவூர் சரபோஜி அரசர்கள் வெள்ளைக்காரங்கிட்ட அதிக வட்டிக்கு கடன் வாங்குறான். பன்னிரெண்டு ரூபாய் வட்டிக்கு கடன் வாங்குறான். பன்னிரெண்டு சதவீத வட்டிக்கு கடன் வாங்கும்போது இவர் ஆறு சதவீத வட்டிக்கு அந்த கடனை அவன் வாங்கின கடனை தீர்த்துட்டு ஆறு சதவீதம் எனக்கு வட்டி கொடுறா, நான் வெள்ளாளன் வட்டி வாங்கக்கூடாது, இருந்தாலும் ஆறு சதவீதம் கூட இதை நான் தர்மகாரியங்களுக்கு பயன்படுத்துறேன்னு சொல்லி வாங்கிறான். ஒரு அரசன் நீ வந்து வெள்ளைக்காரங்கிட்ட வாங்கிட்டு ச- ராஜ்யமா போயிடும், இந்த கடன் உன் கடனை நான் தீர்த்து உன் கடன் எல்லாம் திவால் ஆகிறதுக்குள்ள அளவுக்கு பண்றேன்ட்டு சரபோஜி மன்னனுக்கு கடன்காரர். இப்படி ஒரு வள்ளலாக வாழ்ந்த ஒரு மாபெரும் மனிதர். அவர் எழுதி வைத்த உயில், அந்த உயிலின் அடிப்படையில் நார்டன்கிறவன் அந்த எண்பது லட்சம் ரூபாய் ரொக்கத்தை கைப்பற்றி அதில் உருவாக்கப்பட்டதுதான் பச்சையப்பன் ட்ரஸ்ட், pachaiyappa முதலியார் ட்ரஸ்ட். அது இன்னைக்கு பச்சையப்பன் ட்ரஸ்ட் தான் இருக்கு. இந்த அதன் பிறகு எத்தனையோ கல்லூரிகள் இதாயிருச்சு, யூனிவர்சிட்டி ஆயிருச்சு, பல்கலைக்கழகங்கள் ஆயிருச்சு. இது ஆகல. இந்த பச்சையப்பன் கல்லூரியில தமிழ்நாட்டுடைய மூன்று முதலமைச்சர்கள் படிச்சாங்க, பத்து பதினஞ்சு அமைச்சர்கள் படிச்சாங்க, ஆந்திராவுடைய ஒரு முதலமைச்சர் படிச்சாரு, ஒரு கவர்னர் படிச்சிருக்கிறாரு. சரி, அப்ப இந்த கல்லூரி எப்படி இருக்கணும்? இந்த கல்லூரி தான் சென்னையினுடைய அடையாளமா இருந்திருக்கணும். இன்னைக்கு.